அனைவருக்கும் வணக்கம். தங்க நகையை நீங்கள் திரும்பி ரிட்டர்ன் வேல்யூ கொடுப்பீங்கல்ல, அது வந்து எவ்வளோ எது மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பொருளோட மதிப்பு அப்படியே இருக்கும். நீங்கள் வசதியாக இருக்கிறவங்க பார்த்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு கலர்லாம் பிடிக்குது, கல்லாம் பிடிக்குது அப்படிங்கன்னா. ஆனால் நீங்கள் நகையாக சேர்க்கணும், ஆனால் நம்ம போட்டுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, நான் சொல்கிற மாதிரிலாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு திருப்பி கொடுக்கும்போது கழிவு வந்து ரொம்ப கம்மியாக போகும். உதாரணத்துக்கு ஒரு பவுனு செயினோ இல்லை மாலையோ தோடோ எடுக்கிறீங்கன்னா ஒரு 200 மில்லி 300 மில்லி அழுக்கடை உருக்கடைன்னு கழிப்பாங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப எனாமல் கல்லெல்லாம் இருக்கிற மாதிரி எடுத்துட்டிங்கன்னா அரை கிராம் ஒரு கிராம்லாம் போயிடும். அப்போ நீங்கள் எடுக்கும்போது எப்படி எடுக்கணும்னா, ஒரு நிமிஷம் வாங்க சொல்கிறேன். இந்த நகையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இது கிட்ட காட்டு. இது வந்து சுத்தமாக கல்லெல்லாம் இல்லை, எனாமல் கல் எதுவும் இல்லை. அப்போ இதை திருப்பி கொடுக்கும்போது கம்மியாக தான் கழிப்பாங்க. ஆனால் இதுவே கல் வச்சது 2 கல் இருக்குது பாருங்க, இதுனா 100 மில்லி சேர்த்து கழிப்பாங்க. ஒரு கல் இருக்குன்னா 50 மில்லி சேர்த்து கழிப்பாங்க. அப்போ இது மாதிரி பார்க்குற கல் மட்டும் இல்லாமல் இந்த பாருங்க எனாமல் இருக்கு பாருங்க. இந்த எனாமல்லாம் பார்த்து அதெல்லாம் இல்லாமல் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்கும்போது 100 மில்லி எக்ஸ்ட்ரா கழிச்சா கூட இன்னைக்கு மதிப்புப்படி 680 ரூபா எக்ஸ்ட்ரா கழிச்சிருவாங்க. அப்போ நீங்கள் நகை வாங்கும்போது இந்த கல் எடையெல்லாம் கழிப்பாங்கன்னா நிறைய கல் நகையாக இருக்கும் பாருங்க, வெறும் கல் தோடாக இருக்கும். அதெல்லாம் வெறும் கல் ஐட்டமாக எடுக்கிறீங்கன்னா நிறைய கடைங்களில் கல்லை மட்டும் கழிச்சுக்கிட்டு போடுவாங்க. ஆனால் ஒரு சில கடைகளில் தெரியாதனால அவங்கள அப்படியே மொத்த மதிப்பு தான் கணக்கு போடுவாங்க. இந்த இதை பாருங்கள், இது ஃபுல் கல் எடையே உங்களுக்கு 700 மில்லிக்கு மேலே வரும். நீங்கள் திருப்பி கொடுக்கும்போது வாங்கும்போது வந்து விவரம் தெரியாமல் வாங்கிட்டீங்கன்னா கல்லு காசு கல்லுக்கு எம்சின்னு தனியாக போட்டு கல் எடை ஒரு சில கடைகளில் கழிப்பாங்க, இல்லை கல்லோடு அப்படியே போட்டுருவாங்க. எப்படி இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு தங்க நகையாக தான் சேர்க்கணுன்னீங்கன்னா இந்த மாதிரி வெறும் சுத்தமாகவே தங்கம் தெரிகிற மாதிரி, இந்த மாதிரி சுத்தமாக தங்கம் தெரிகிற மாதிரி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கழிவு வேஸ்டேஜ்லாம் ரொம்ப குறைவாக போகும். அப்போ நீங்கள் நகை வாங்கும்போது எப்படி பார்த்து வாங்கணும், விவரம் தெரியாதவங்களுக்கு நீங்கள் வேறு யாருக்கெல்லாம் கூட இதை அனுப்பலாம், சொல்லலாம். ஏன்னா அவங்க கண்ணுக்கு தெரியாமல் இதை மாதிரி தான் வந்து நீங்கள் நகையை சேவிங்ஸ் பண்ண முடியும். நிறைய கடைகளில் வந்து எப்படி போடுவாங்கன்னா உங்களுக்கு கூலி சேதாரமே இல்லாமல் தங்கத்துக்காக அப்படியே வேஸ்டேஜ் இல்லாமல் கொடுக்குறேன்னுவாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த எனாமல் கல் எடையெல்லாம் ரொம்ப இருக்கும். ஒரு 3 பவுனில் பார்த்தீங்கன்னா அதிலே ஒரு 24 கிராமுக்கு ஒரு அப்ராச்சாக ஒரு 6% போட்டால் கூட 1.5 கிராம்ன்றது கம்மியாக சொல்கிறேன், 2 கிராம் 3 கிராமுக்குள்ள கல் இருக்கும். அப்போ உங்களுக்கு கூலி சேதாரம் இல்லாமையே நகையை கொடுக்க முடியும். எதனாலனா அதுக்குள்ளே கல் எனாமல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்க சின்ன கல்லாட்டம் தெரியும், உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே வெயிட் வச்சுருப்பாங்க. அப்போ நிறைய கடைங்களில் கூலி சேதாரம் ரொம்ப லோவாக இல்லாட்டி கூலி சேதாரமே இல்லாமல் கொடுப்பாங்கன்னு நீங்கள் நம்பி போனீங்கன்னா அது எப்படி தர முடியும் என்னைய கேட்டிங்கன்னா, நான் ஒரு நகை வியாபாரம் பண்ணுறவங்களா சொல்கிறேன், அவங்களால எப்படி ரொம்ப லாஸ் இல்லாமல் வெறும் தங்க விலைக்கே அப்படியே கூலி சேதாரம் இல்லாமல் கொடுக்க முடியும்னா, ஒன்று அவங்களுக்கு தங்கம் வேற எங்கேயாவது கம்மியாக வந்திருக்கணும்.
இல்லைன்னா பழைய நகை இருக்கும் தங்கம், அதை வாங்கி பாலிஷ் போட்டு விற்கணும். இல்லைன்னா இருக்கிறத ஸ்டாக்கை காலி பண்ணிடலாம், விற்றுட்டு வேறு தொழிலுக்கு போகலான்னா தான் உங்களுக்கு கூலி சேதாரமே இல்லாமல் நகையை கொடுக்க முடியும். 1%, 2%, 3%க்கெல்லாம் இந்த மாதிரி மாற்றி பொருளை கொடுத்தா தான் உங்களுக்கு கட்டுப்படி ஆகும். இல்லைன்னா கட்டுப்படி ஆகாது. அப்போ பாருங்கள், நகையை வாங்கி சேர்த்து வைங்க, சம்பாதிங்க, நிறைய எப்படின்னா தங்கத்தில் முதலீடு பண்ணுங்க. ஆனால் இந்த மாதிரி 4 விவரம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. மற்றபடி நீங்கள் கலர் பிடிச்சிருக்குது, கல் நல்லா இருக்குது, எனாமல் நல்லா இருக்குன்னா முடிஞ்ச அளவுக்கு கடைக்காரங்கிட்ட சொல்லுங்கள், கலர் இருக்குது, கல் இருக்குது, முடிஞ்சால் குறைச்சி கொடுங்க அப்படி கேட்டிங்கன்னா அவங்களுக்கு அது மாதிரி நீங்கள் பெரிய கடைங்களில் போனீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க எல்லாமே. பெரிய கடைங்களில் ஒவ்வொரு கடையில் பார்த்தீங்கன்னா நல்லா விளம்பரமான கடையிலேயே கல் எனாமல்லாம் நிறைய வச்சு கொடுக்குறவங்க. அப்போ பெரிய கடை சின்ன கடைன்னு பார்க்க முடியாது. என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் விவரமாக பார்த்து வாங்குங்க. சின்ன கடைக்கு போகிறீங்களோ பெரிய கடைக்கு போகிறீங்களோ இந்த மாதிரி கல் எனாமல்லாம் முடிஞ்ச அளவுக்கு குறவாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு கொடுக்கும்போது ரிட்டர்ன் மதிப்பு நல்லா இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு லாஸ் ஆகும். 1000 ரூபாய்க்கு 2000 ரூபா கழுவி போட்டுருவாங்க. அப்போ நீங்கள் மனவேதனைப்படுற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், கழிவெல்லாம் பார்த்து வாங்கிக்கோங்க. ரொம்ப நன்றிங்க.